வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு, இன்று வெள்ளையர்கள் மருது சகோதரர்களை தூக்கிலிடப்படும் முன்னர் அவர்களின் கடைசி ஆசை என்ன என்று கேட்டபோது அதற்கு பெரிய மருது சொன்ன பதில் என்ன தெரியுமா? இனி இந்த மண்ணை நீ விட்டு செல்லும் வரை இந்த காளையார் கோவிலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் பாதுகாக்கவும். இந்த பதிலை கேட்ட வெள்ளையர்கள் ஆச்சரியப்பட்டு போய் மீண்டும் கேட்டனர். உன் உற்றார் உறவினர்கள் மக்கள் என 500க்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை விடுவிக்க சொல்வாய் என்று நினைத்து நீ என்ன என்றால் இப்படி கேட்கின்றாய். மீண்டும் ஒரு வாய்ப்பு தருகிறேன், நீ கேள் என்றார் வெள்ளையன். மருதுபாண்டியரோ, நான் தீவிர சிவபக்தன், அதனால் என்னை நான் இறந்த பிறகு என் தலையை காளையார் கோயில் கோபுரம் பார்த்து கொண்டு இருப்பது போல் இங்கு புதைத்து விடுங்கள் என்று சொல்ல, மீண்டும் வாயடைத்த வெள்ளையர்கள் அதற்கு விளக்கம் கேட்க, மருது சகோதரர்கள் எப்படியும் எங்கள் கொன்று விடுவாய், பிறகு எதற்கு என்று கூறியுள்ளார். தூக்கிலிடப்பட்ட பிறகும் மருது சகோதரர்களை நெருங்க பயந்து நின்றவர்கள் ஆங்கிலேயர்கள். வீரத்தின் அடையாளமாக அன்று முதல் இன்றளவும் திகழ்ந்து கொண்டு இருப்பவர்கள் சிவகங்கை சீமையை ஆண்ட மாமன்னர் மருது பாண்டியர்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.